ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Suriya Creation. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, ஆமாங்க புது கண்டென்ட் தான். இப்போ நம்ம எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ Pollachi யிலேருந்து anaimalai Masaniyamman கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். அது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு ஃபேமஸான ஒரு கோயில். இந்த கோயிலை பற்றி சொல்ல, அதான் இந்த கோயிலோட வாழ்க்கை வரலாறு பற்றி நான் சொல்கிறேன். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே ஒரு ஃபேமஸான கோயில். இந்த கோயிலில் வந்து என்ன வேண்டுதல் இருந்தாலுமே அந்த சாமி வந்து நிறைவேற்றதா வந்து எல்லாருமே சொல்கிறாங்க. அதே மாதிரி இங்கே நிறைய ஐதீகமான நிறைய விஷயங்கள் எல்லாம் இருக்குது. அது இல்லாமல் இங்கே முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஸோ நம்ம அதான் என்ன சொல்றதுன்னா, நமக்கு யாராச்சும் அதான் கெடுதல் நினைச்சிட்டாலோ, அவங்க நம்மக்கிட்ட காசு அபகரிச்சிட்டாலோ, அதான் நம்மளோட சொத்து எழுதி வாங்கிட்டாலோ, இந்த அதை ஏதாச்சும் நம்மக்கிட்ட இருந்து திருடிட்டாலோ, அந்த விஷயத்த எல்லாமே வந்து இங்கே வந்து ஒரு கல் மாதிரி இருக்குது. அதான் சாமி சிலையில மிளகா அரைச்சி பூசுறாங்க. ஸோ மிளகா அரைச்சி பூசுனா அது வந்து 1 வீக்ல வந்து அதுக்குள்ள அவங்களுக்கான கெடுதல் வந்து நடந்துருதுன்னு சொல்றாங்க. இப்போ நான் உங்களுக்கு அப்படியே போயிட்டு ஸோ எல்லா விஷயத்தையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வாங்க, நான் அப்படியே வீடியோ கண்டினியூ பண்றேன். கரெக்டாக கோயில் உள்ளே வந்த உடனே ஸோ கோபுரம் இருக்குது. கோபுரத்துக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னாலே குண்டம் இருக்குது. குண்டம்னா என்னென்னா அந்த நெருப்பு மிதிக்கிற இடத்த தான் குண்டம்னு சொல்லுவோம். ஸோ அது இருக்குது. அதுக்கப்புறம் இந்த அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தேங்காய் உடைக்கும் இடம் அப்படின்னு இருக்குது. இது வந்து நிறைய கோயிலில் வந்து நிறைய இடத்துல உடைச்சிட்டு அது வந்து கொஞ்சம் இது பண்ணிடுறாங்க. ஸோ அதுக்காக தனியாக வச்சுருக்காங்க. ரொம்ப பெருமையாக இருக்குது அது. உங்களுக்கு குண்டம் மிதிக்கிற இடத்த உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னாலே ஸோ இந்த இடத்துல தான் குண்டம் மிதிக்கிற இடம். இது வருஷத்துக்கு ஒரு முறை கிராண்டாக நடக்குமா இந்த கோயிலில். அப்படியே வாங்க, நான் உங்களுக்கு கோயிலை காட்டுறேன். கோயில் உள்ள போனாலே ஸோ ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த மாதிரி நிறையா அதான் நிறைய லெட்டர்லாம் எழுதி அதான் எழுதி இங்கே வச்சா அவங்களோட வேண்டுதலாம் நடக்குதா பேசிக்கிறாங்க. இப்போ நான் அப்படியே நான் உங்களுக்கு கோயில் உள்ள போயிட்டு அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். ஆனால் இன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால நிறைய கூட்டமாக இருக்குங்க. ஆனால் இது தமிழ்நாடோட ஃபேமஸான ஒரு கோயிலில் ஒன்றா இருக்கிறதுனால இது கொஞ்சம் ஸோ ஃபுல் கூட்டமாக தாங்க இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு தரிசனத்தை முடித்தோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னாலே கோயில் கருவறை தெரியும். கோயில் கருவறைக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஸோ கொடியேற்றுற ஒரு இது வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும் ஒரு சின்ன சாமி இருக்குது. இப்போ வாங்க, நான் அப்படியே வீடியோ நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். இங்கே வந்து மொபைல் அலோடு இல்லை, இருந்தாலும் நான் தெரியாமல் யூஸ் பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோவில் உங்களுக்கு Masaniyamman உங்களுக்கு காட்ட ட்ரை பண்ணுறேன். வாங்க.
தமிழ்நாட்டில் ரொம்ப சக்தி வாய்ந்த சாமினா இந்த Masaniyamman சாமி தாங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு டைமாச்சும் இந்த கோயிலுக்கு வந்து உங்களோட கஷ்டங்களை தீர்த்துட்டு போங்க. இந்த ஆட்டாங்கல்ல காஞ்ச மிளகா போட்டு அரைச்சி அது எடுத்துகிட்டு போய் அங்கே இருக்கிற அந்த சாமிக்கு நம்ம பூசுனா நம்ம வீட்டில் திருடு போன பொருளாக இருக்கட்டும், ஸோ நம்மக்கிட்ட சொத்தோ எது நம்மக்கிட்ட அபகரிக்கிறாங்களோ அது நமக்கு திருப்பி கொடுக்குறதா இந்த Masaniyamman கோயிலில் இருக்குது அந்த ஐதீகம்.
இந்த கோயிலோட வாழ்க்கை வரலாறு பற்றி நான் சொல்ல போகிறேன். இப்போது இந்த கோயில் வந்து எப்படி சொல்கிறதுனா, எப்படி அமைஞ்சிச்சுன்ற முதல் கூட நான் சொல்கிறேன். இது வந்து எங்கே இருக்குன்னா, நம்ம Pollachi மாவட்டம், Pollachi யிலேருந்து anaimalai அப்படின்ற ஒரு இடத்துல தான் இந்த கோயில் இருக்குது. ஸோ இந்த கோயிலோட வாழ்க்கை வரலாறு பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒரு கணவர் மனைவி இருக்காங்க. ஸோ ரொம்ப வருஷமாக குழந்தை பிறக்காதனால எப்படி சொல்கிறதுன்னா, அவங்க கர்ப்பமாகி குழந்தை பிறக்கிற ஒரு அதான் ஒரு இதில் இருக்காங்க. அவங்க பிரசவ வலியில் துடிக்கும் போது என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வீட்டுக்காரர் வந்து அவங்க மனைவி வந்து கூப்பிட்டுட்டு போகிறாங்க. கூப்பிட்டுட்டு போகும்போது ஒரு காட்டு பகுதியில் வந்து அந்த அவங்க மனைவி உட்கார வச்சுட்டு என்னால் நடக்க முடியல அப்படின்னு சொல்லும் போது அவங்க கணவர் என்ன பண்ணுறாங்க, குடூர்னு ஓடி போயிட்டு ஒரு மருத்துவர் அம்மாவை கூப்பிட்டுட்டு வராங்க. கூப்பிட்டுட்டு வந்த பின்னாடி பார்த்தா அந்த இடத்துல அந்த அம்மாவை காணோம். அதுக்கப்புறம் என்னாச்சுடா இது, அந்த அம்மாவை காணோமேன்னு சுற்றி பார்க்கும்போது தான் அந்த அம்மா ஏதோ ஆயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அந்த அம்மா சொல்கிறாங்க, அந்த மருத்துவர் அம்மா சொல்கிறாங்க, ஐயோ என் கனவுல நடந்த விஷயங்கள் இதுதான். இப்போ என்ன சொல்றதுன்னா, என் கனவுல வந்து இந்த மாதிரி தான் உங்கள் பிரசவ வலிக்காக நீங்கள் வருவீங்க, அந்த அம்மா வந்து இறந்துருவாங்க. அந்த இறந்த அந்த அம்மா வந்து தான் ஸோ ஒரு அதான் அருள் வாக்கு சொல்லக்கூடிய ஒரு சாமியாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா என் கனவுல வந்து அந்த அம்மா காணாமல் போயிடும், அது ஒரு வெளிச்சமாக வரும், அந்த வெளிச்சம் தான் அந்த சாமின்னு சொல்கிறாங்க. அப்போதான் தெரியுது அந்த அம்மா போயிட்டு ஒரு பெரிய வெளிச்சத்தை பார்த்து பயந்து ஓடுறாங்க. அந்த பயந்து ஓடி போய் கீழே விழுந்து அந்த அம்மா அந்த இடத்துல இறந்து போகிறாங்க. அந்த இறந்து போகிற இடத்துல தான் வந்து Masaniyamman கோயில் அப்படின்ற ஒரு கோயிலை வந்து கண்டுபிடிச்சாங்க. ஸோ அந்த கோயில் வந்து இங்கே தான் இருக்குது. இதுக்கு இன்னொரு ஐதீகமும் இருக்குது. என்னென்னா, ஸோ நம்ம ராமர் வந்து ஒரு அதான் ஒரு நாள் வந்து ஒரு அதான் ஒரு துஷ்டனை வந்து அவர் அழிக்கும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, நீ ஒரு பொம்மையால் அதான் மண்ணால் ஒரு உருவத்தை செஞ்சு வச்சுட்டு வா, செஞ்சு வச்சுட்டு நீ அதுக்கப்புறம் அந்த கடவுள் சொல்கிறாரு, நீ மண்ணால் ஒரு உருவத்தை செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீ போய் அந்த துஷ்டனை அழின்றாங்க. ஸோ அவங்க அழிச்சிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து திரும்பி இந்த அதான் அந்த மண்ணால் செஞ்சு வச்ச இது அழிக்கிறதுக்கு வரும்போது அவங்க சொல்கிறாங்க, அந்த அருள் சொன்னாங்க தெரியுமா, நீ மண்ணால் செஞ்சு வச்சுட்டு நீ போயிட்டு அந்த துஷ்டனை அழின்னு, அந்த மண்ணாவே அந்த அருள் அதான் அந்த அம்மா அதான் Masaniyamman வந்து எந்திரிச்சு உட்காரதை பார்த்து தான் ஸோ அன்னைக்கு தான் Masaniyamman கோயில் அப்படின்ற ஒரு இதை எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது புராணத்தில். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து நிறைய என்ன சொல்கிறதுன்னா, அந்த மிளகா அரைச்சி பூசுறது, இந்த குண்டத்துக்கிட்ட வந்து அந்த உப்பு அள்ளி போடுறது, அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயம் இருக்குது. ஸோ இதை வந்து இந்த கோயிலை வந்து நீங்கள் மறக்காமல் வந்து பாருங்கள். நானும் ரொம்ப கஷ்டத்துல இருந்து தான் இங்கே வந்திருக்கேன். அதனால எனக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி நீங்களும் நம்புங்க. தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் தான் Pollachi anaimalai Masaniyamman கோயிலுக்கு வந்து விசிட் பண்ணுங்கள். இதோட நான் இந்த விலாக முடிச்சுக்கிறேன். பாய். மறக்காம suriyacreation சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் அப்புறம் ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். பாய்.